அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். என்ன மாதிரி பலன் உங்களுக்கு இருக்குன்றத பார்க்கலாம். என்ன மாதிரி நன்மைகள் உங்களுக்கு இருக்குன்றத பார்க்கலாம். அதே மாதிரி சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ராசிக்கு எங்க இருக்கிறாரு, என்ன மாதிரி பொசிஷன்ல இருக்கிறாரு, என்ன மாதிரி நன்மையை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கிறாரா, கெட்டது செய்யக்கூடிய அமைப்புல இருக்கிறாரான்றத பார்த்துடலாம். ரைட்டுங்களா? சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்ரமானார். இப்போ நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ரைட்டுங்களா? இந்த ஒரு நாலரை மாசம் வக்ரகதியில இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆச்சு. அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆன பிறகு சனி வக்ரமானது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உண்மையா அஷ்டமத்து சனின்றது ஒரு பேட் டைம், ஒரு கெட்ட நேரம்னு சொல்லுவோம். காரிய தடை, எல்லாமே தாமதமாகும், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும், வேலையில பிரச்சனை ஏற்படும், சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்படும், சில பேருக்கு வேலையில ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், சில பேருக்கு தொழில கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும், அலைச்சல்கள் ஏற்படும், குடும்பத்துல சண்டை ஏற்படும். இதுதான் வந்து அஷ்டமத்து சனி செய்யக்கூடிய வேலை. அந்த ஒரு மூணு வருஷம் அஷ்டமத்து சனி நடக்கும். அந்த மூணு வருஷம் எல்லாத்துலயும் கொஞ்சம் தாமதம், திருமண தடை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். இந்த மார்ச் மாசம் தான் அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆச்சு. அது ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு மூணு நாலு மாசத்துல சனி பகவான் வக்ரமானது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருந்தது. சனி பகவான் வக்ரமானது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா போச்சு. ஏன்னா அவர் நேர் வலுல இருந்தாதான் அவருடைய செயல்களை செய்ய முடியும். அவர் வந்து அவரோட கண்ட்ரோல்ல இல்லாம வக்ர கதியில இருந்ததால சோ உங்களுக்கு ஒரு நாலரை மாசம் ஒரு ரிலீஃபா இருந்தது. இது ஒரு பக்கம் பலன், இது வந்து பேசிக்கான பலன். இன்னொன்னு, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க வேற ஏதாவது லக்னத்துல பிறந்து சனியோடைய பொசிஷன் வேற மாதிரி இருந்தால் சில பேருக்கு அந்த வக்ரம் டைம் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சனி பகவான் குரு பகவான் வக்ரமானால் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சில பேருக்கு அவங்களுடைய ஜாதகத்தோட பொசிஷனை வச்சு சனி பகவான் நேர்வலுல இருந்தாதான் நல்லது செய்வார், வக்ரத்துல மிகப்பெரிய கெடுபலனை செய்வார். இது அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல இருக்கும். ஆனா உங்க ராசிக்கு சனி பகவான் அவயோகர், அவர் வக்ரம் ஆனாதான் உங்களுக்கு நல்லது. அதுவும் அஷ்டமத்து சனியில வக்ரம் ஆனதால ஒரு நாலரை மாசம் உண்மையாவே உங்களுக்கு பெரிய கெடுபலன் ஏற்படலை. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியை பத்தி தெரியாது, ரைட்டுங்களா? அது வந்து ரெண்டு வருஷம் கழிச்சுதான் நீங்க இதை ஃபீல் பண்ண முடியும். ரெண்டு வருஷம் கழிச்சுதான் இந்த நாலரை மாசம் உங்களுக்கு நன்மையை செஞ்சுதா தீமையை செஞ்சுதான்றதை உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும், ரைட்டுங்களா? ஓகே. இப்போ சனி பகவான் நேர் வலுவுக்கு போறார். இப்போ உங்களுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் உங்களுக்கு அஷ்டமத்து சனியில தான் இருப்பார். உங்க ராசிக்கு எட்டுல இருப்பார். எல்லாத்துலயுமே ஒரு தடை ஏற்படும்.
உங்களுக்கு நிறைய திறமை இருக்கும், நீங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். சிம்ம ராசி மாதிரி மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி மாதிரி இந்த மிலிட்ரியில, அரசியல்ல, அரசாங்கத்துல, அரச அதிகாரி இதெல்லாம் சிம்மராசி அன்பர்கள் இருக்கிறதாலதான் இன்னும் நாடு ஒரு இதுவா நேர்மையா ஒரு நியாயமா எல்லாமே நம்ம நாட்டை நம்ம காப்பாத்திக்கின்னு வாழ்ந்துன்னு இருக்கோம். சிம்மராசி அன்பர்கள்லாம் மிலிட்ரியில இருந்தாங்கன்னா, ஒரு நல்ல ஒரு அரசு பதவியில இருந்தாங்கன்னா, அது வந்து என்னதான் ஒருத்தன் எதிரி நாடு, எதிரி எதிரி ஆளுங்க இது வந்து இந்த இந்தியாவை வந்து கவுக்கிறதுக்கு சதி வேலை பண்ணாலும் அதுக்கு அவங்க அலோ பண்ண மாட்டாங்க. ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. சிம்ம ராசிக்கு எங்க பிரச்சனை வரும்னா உங்க கௌரவத்துலதான் பிரச்சனை வருமே. உங்களுக்கு வந்து வேலை விஷயத்திலயோ தொழில் விஷயத்திலயோ பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படாது. உங்களை வந்து கொஞ்சம் மதிக்கல, உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரல, உங்களை யாராச்சும் ஒரு வார்த்தை ரஃபா பேசிட்டாலே அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனை. வீட்டுல யாராச்சும் ஒரு சண்டை போட்டாலே அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ரைட்டுங்களா? உங்களுக்கு வந்து முக்கியமா அந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம் தான் நீங்க வந்து பெருசா எதிர்பார்ப்பீங்க. ரைட்டுங்களா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள், திருமணத்துல கொஞ்சம் தடை இருக்கும், வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் தடை இருக்கும், வேலையில ஸ்பெஷல் இருக்கும், தொழில்ல ஸ்பெஷல் இருக்கும், தொழில்ல கொஞ்சம் நஷ்டம் அடையும், தொழில்ல கொஞ்சம் நடத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எல்லா விஷயத்திலயும் கொஞ்சம் இப்படி அப்படிதான் இருக்கும். ரைட்டுங்களா? உங்களுக்கு இப்போ நல்ல தசாபுக்தி போயின்னு இருக்குதுன்னா இந்த அஷ்டமத்து சனி ஓரளவுக்கு மேனேஜபிளா இருக்கும். உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் யாருக்கும் ஏழரை சனி இல்ல, அஷ்டமத்து சனி இல்ல, நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா எல்லாமே ஸ்மூத்தா போகும். பேசிக்கா அஷ்டமத்து சனி நன்மையை செய்யாது. அஷ்டமத்து சனி அவங்க அவங்க இருப்பிடத்துக்கு ஏத்த மாதிரி கெடுபலனை செய்யும். ரைட்டுங்களா? சோ அவர் நேர் வலு அடையும் போது அவர் கெடுபலனை செய்வதற்கு ட்ரை பண்ணுவார், தாமதத்தை ஏற்படுத்துவார், தடங்களை ஏற்படுத்துவார். முயற்சிகள், உங்க திறமைகளை, உங்க உங்களுக்கு நிறைய திறமை இருக்கும், அந்த திறமைய சோதிச்சு பார்ப்பார். ஒரு பேசிக்கா சொன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம் டைம் மாதிரி உங்களை சோதிச்சு பார்ப்பாங்க. உங்களுக்கு எல்லா திறமை இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லாம் செஞ்சிருவீங்க, கரெக்டா நேர்மையா இருப்பீங்க. இப்போ நீங்க நேர்மையா இருக்கிறது தான் பிரச்சனையா இருக்குமே. நீங்க நேர்மையா இருக்கிறத டவுட் போடுவாங்க, அதுவே உங்களுக்கு டென்ஷன் ஆயிடும். கரெக்டா வேலை செய்வே செய்வீங்க, அதை டவுட் போடுவாங்க. நீங்க வேலையே செய்யலன்னுவீங்க. உங்களை வேலையில இருந்து தூக்கனா கூட நீங்க கவலைப்பட மாட்டீங்க, உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னா கூட கவலைப்பட மாட்டீங்க. உங்களை டவுட் பட்டுட்டா, உங்களை சந்தேகப்பட்டுட்டா, உங்க கணவரோ உங்க உங்க வீட்டுக்கார அம்மாவோ உங்களை சந்தேகப்பட்டுட்டா, இல்ல உங்களுக்கு நீங்க வேலையே செய்யலன்னு சொல்லிட்டாதான் உங்களுக்கு அதுதான் பெரிய தலைவலி ஆயிடும், அதுதான் உங்களுக்கு பெரிய டென்ஷன் ஆயிடும். அந்த மாதிரி உங்களை கொஞ்சம் சில பேர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ரைட்டுங்களா? பண விரயம் ஏற்படும். நெகட்டிவா சொல்றேனே நினைக்காதீங்க. வேற வேற ராசிக்கு என்ன சொல்றேன்னு போய் பாருங்க. உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்குது, என்னால மாத்தி பேச முடியாது. இதே வந்து பாத்தீங்கன்னா நானும் சில வீடியோஸ் பாக்குறேன். ஒரு ராசிக்கு கெட்ட நேரம் நடக்கும் போது ரொம்ப நல்லா சொல்றாங்க.
ஒரு ராசிக்கு ரொம்ப நல்ல நேரம் நடக்கும்போது கெட்டதா சொல்றாங்க. இப்படி மாத்தி பேசும்போது அந்த அந்த ஜோதிடருக்கு ஏகப்பட்ட பார்வையாளர்கள், ஆஹ் இவரு டிஃப்ரெண்டா பேசுறாரு, நம்மளுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவா பேசுறாரு, இவரு இவரை வந்து நம்ம பார்ப்போன்ற மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் நடக்குது. நான் வந்து அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. என்ன இருக்குதோ அதை தான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் சொல்ல முடியாது, ரைட்டுங்களா? என்ன பலன் இருக்குதோ அதை தான் சொல்ல முடியும். அஷ்டமத்து சனி கொஞ்சம் கெடுபலனை செய்யும், அனைத்திலையும் தாமதத்தை ஏற்படுத்தும், அனைத்தையும் தடைகளை ஏற்படுத்தும், உங்க திறமைய சோதிச்சு பார்க்கும். எல்லாம் எல்லா வயசுல இருக்கிறவங்களுக்கு ஒரு பையன் நல்லா படிப்பான், இப்பதான் அவனுக்கு மார்க் வராது. ஒருத்தன் நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கி இன்டர்வியூக்கு போவான், அவன் வந்து ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் எதிர்பார்த்தானா அவனுக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளத்துக்கு தான் வேலை கிடைக்கும், ரைட்டுங்களா? சோ இந்த மாதிரி சில தோல்விகள், சில தாமதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வேலை விஷயத்துல கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். குடும்ப விஷயத்துல, சொந்தக்காரங்க விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்படும். யாராவது வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்க வண்டியில போயின்னு இருக்கும்போது யாராச்சும் உங்களை வந்து இடிப்பாங்க, யாராவது உங்களை வந்து டென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு டென்ஷனா ஒரு மாதிரி அப்படியே போயின்னு இருக்கும், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு குட் நியூஸ். என்னதான் உங்களுக்கு கெட்ட நேரம் நடந்தாலும் பணத்தடை உங்களுக்கு ஏற்படாது. பணம் மட்டும் உங்களுக்கு ஒரு பக்கம் வந்துன்னு இருக்கும். ஏதோ ஒண்ணு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற அளவுக்கு பிசினஸ் பண்ணின்னு இருந்தீங்கன்னா ஒரு பக்கம் பணம் வந்துன்னு இருக்கும். நீங்க அந்த உங்க குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு, உங்க குடும்பத்தை மேனேஜ் பண்ற அளவுக்கு, பிசினஸை ஓட்டுற அளவுக்கு உங்களுக்கு பணம் மட்டும் வந்துன்னு இருக்கும். பணம் மட்டும் கொஞ்சம் தடை இல்லாம வந்துன்னு இருக்கும். அது மட்டும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேவைப்படாம கோவப்படுவீங்க, தேவையில்லாம கோவப்படுவீங்க. இந்த வருஷமும் நிறைய கோபத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்க. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்ணும்போது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்ணும்போது two thousand twenty five twenty six உங்களுக்கு அதிகமாக கோவம் வரும். இதை வந்து செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவானோடைய வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.